உலகம் தோன்றிய காலத்திலே தொடங்கியது காதல். உலகம் தொடங்கிய காலத்திலே தொடங்கியது. இந்த உலகத்தை படைத்தவனை இறைவன் சொல்றோம். ஏங்க, அந்த முருக பெருமானை சாதி மறுப்பு திருமணம் செஞ்சிருக்கான் ஐயா. சாதி மறுப்பு திருமணம் செஞ்சிருக்கான். குறவர் சமூகத்தை சார்ந்த வள்ளியை திருமணம் செஞ்சிருக்கான். சாதி மறுப்பு திருமணம் செஞ்சதுனால பார்வதியும் பரமேஸ்வரனும் ஒதுக்கி வச்சுட்டாங்களா? தள்ளி வச்சுட்டாங்களா? இல்ல முருகனுடைய தாய் மாமன் திருமாலும் அண்ணன் கணேசனும் ஆணவ படுகொலை செஞ்சிட்டாங்களா? அவங்கள ஏத்துக்கினாங்களாங்க? அவங்கள ஏத்துக்கினாங்களே. முதன் முதலில் சாதி மறுப்பு திருமணம் செய்து சமூக நீதியை நிலைநாட்டி ஒரு மாபெரும் சமத்துவத்தை ஏற்படுத்தியவன் முருகன். அம்பேத்கருக்கு முன்னரே, புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருக்கு முன்னரே, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கு முன்னரே சமூக நீதி நிலைநாட்டியவன் முருகன். ஏழு நாள் திருவிழா நடக்குதுங்க முருகனுக்கு. ஏழு நாள் திருவிழா நடக்குது. அதிலே தேரிலே இடப்பக்கம் முருகனும் வடபக்கம் வள்ளியும் உட்கார்ந்திருக்கிறார்கள். எதிரிலே ஐயர் உட்கார்ந்திருக்கிறார். தேரின் இடப்பக்கம் வலப்பக்கம் குறவர்கள் விளக்கு தூக்கி கொண்டு வருகிறார்கள். ஏழு நாள் திருவிழா, ஆறு நாள் கண் விழித்து திரு விளக்கு தூக்கிய காரணத்தினால் தூக்க களத்தில் அந்த குறவன் என்ன பண்ணிட்டான், ஐயரோட முதுவை உரசிட்டான். அட பாவி, அபச்சாரம் அபச்சாரம், அட பாவி, தீட்டுப்பட்டுடுச்சே, நான் போய் குளிச்சுட்டு இல்லவா வந்து உட்காரணும்னு சொல்லி அந்த ஐயர் சொன்னான். இதை தேரில் இருந்த வள்ளி கவனிச்சாங்க. தேரில் இருந்த வள்ளி கவனித்து கலுக்குன்னு சிரிச்சாங்களாம். ஏண்டா பாவி, என் ஜாதிக்காரன் உன்னை உரசிட்டான்றதுக்காக தீட்டுப்பட்டுருச்சுன்னு சொல்றியே, நீ வணங்குற முருக பெருமானை என்னை ஒட்டி உரசி உட்காந்துட்டு இருக்கான், அவன் பார்க்கலையடா தீட்டு, அவனை வணங்குற நீ ஏன்டா பார்க்கற தீட்டுன்னு சொன்னாங்களாம். நான் கேட்கின்றேன், தீட்டு பார்க்கிறவன் ஜாதி பார்க்கிறவன் எவனும் முருகனை கொண்டாடாதீங்க, கும்பிடாதீங்கன்ற நான். அப்படி சொல்லி வைப்பீங்களா? விட்டு வெளியேறுகிறேன் என்று சொல்லு சொல்லுவதற்கு இது மட்டும் இல்லை காரணங்க. இது மட்டும் இல்லை, சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிறது. சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் இந்த மக்கள் என்ன கொடுமைகள் அனுபவித்தார்களோ அதே கொடுமைகள் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆன பிறகும் இந்த மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நான் கேட்கின்றேன், இந்த சுதந்திரம் தேவையா? இங்கே சமத்துவம் இருக்கிறதா? இங்கே சகோதரத்துவம் இருக்கிறதா? இன்னும் கூட எங்களை தெருவில் போனால் துரத்துறாயா, வெட்டுறாயா, தெருவில் நடக்கக்கூடாதுன்னு சொல்றான். சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆயிடுச்சு, ஆனால் தெருவில் நடக்கக்கூடாதுன்னு சொல்றான். புல்லட் ஓட்டினா வெட்டான் ஐயா. சிவகங்கை மாவட்டத்தில் ஐயா கபடியில் வின் பண்ணிட்டான் ஐயா. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்ட பகுதியில் கபடியில் வின் பண்ணான். இந்த கை தானே என்னை தொட்டுச்சு, இந்த கையை வெட்டுறேன்னு சொல்லி பேருந்துல தான் அவனை இறக்கி இந்த பத்து விரலையும் வெட்டி கழுத்திலையும் கா தலையிலும் வெட்டுப்பட்டான் அவன். இன்றைக்கு ஊனமாக இருக்கின்றான் அவன். ஏன் கபடியில் வெற்றி பெறக்கூடாதா?
இந்த பட்டியலின மக்கள் புல்லட் ஓடக்கூடாதா? நல்லா படிச்சா வெட்டுறாயா? திருநெல்வேலி நான்கு நெறியில சின்னதுரை என்ற சகோதரன் முதல் மார்க்கை எடுத்தான். முதல் மதிப்பெண் எடுத்த காரணத்தினால் சக மாணவர்களால் பொறுத்து கொள்ள முடியாமல் அவனை வீடு தேடி வந்து வெட்டுறாயா. தாமிரபரணி ஆத்துல குளிச்சாயா. ரெண்டு சகோதரர்கள் தாமிரபரணி ஆத்துல குளிச்சான். நாங்க குளிக்கிற இடத்துல நீங்க வந்து குளிப்பீங்களான்னு சொல்லி அவனை அடிச்சு உதச்சி அம்மனப்படுத்தி வாயிலே சிறுநீர் கழித்தார்கள் என்று சொன்னால் அது இந்த கொடூரம் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே நடைபெற்றது. சேலம் மாவட்டத்தில் தேர் இழுத்தாய் அயோத்தியா பட்டணத்தில் பட்டியலின மக்கள்லாம் தேர் இழுப்பினால் வெட்டுறான். கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தா வெட்டுறான் ஐயா. மதுரை மாவட்டத்தில் மேலவளவு கிராமத்தில் இரண்டு சகோதரர்கள் கால் மேல் கால் போட்டு பொது இடத்துல உட்கார்ந்து இருந்தார்கள். எங்களுக்கு முன்னால கால் மேல் கால் போட்டு உட்கார அளவுக்கு ஆயிட்டீங்களா ஆனா சொல்லி வீடு தேடி போய் வெட்டுறான். இந்த ஆட்சிக்கு பேர் பெரியார் ஆட்சி. பெரியார் என்ன சொன்னார்? இதுக்கு பேர் பெரியார் ஆட்சியா? பெரியார் ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இருக்காரு. எதிர ஒருத்தன் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். பின்னால சவுண்ட் வந்துட்டே இருக்குது. திரும்பி பார்த்து என்னடா சத்தம்னு கேட்டார். இல்லையா, உங்க முன்னால கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்கான். ஏண்டா பாவி, அவன் காலை அவன் கால் மேல போட்டிருக்கான், அவன் கால் மேல மற்றவன் காலில் போட்டா தப்பு என்று சொன்ன மாதிரி பெரியார். இந்த பெரியார் ஆட்சியிலே கால் மேல் கால் போட்டு வெட்டுறாயா, நிமிர்ந்து நடந்தா வெட்டுறாயா. அந்த தம்பி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஜிம்முக்கு போயிட்டு வரவன், அவன் விரைப்பா தானே இருப்பான். ஜிம்முக்கு போயிட்டு வந்தா எங்க எதிர நீ நிமிர்ந்து வருவியான்னு சொல்லி வெட்டுறான். குடிக்கிற தண்ணியை மலத்தை கலந்தார்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே புதுக்கோட்டை மாவட்டத்தில். ஆக இத்தனை கொடுமைகளும் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே இந்த பட்டியல மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கை கட்டி வாய் பொத்தி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஊராட்சி மன்ற தலைவர் தன்னுடைய சீட்டில் உட்கார முடியலங்க, தன்னுடைய சீட்டில் உட்கார முடியல. சேலம் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம் நகராட்சி ஒரு நிகழ்ச்சி நடக்குதுங்க, அரசு நிகழ்ச்சி. அதில் கலெக்டர் உட்கார்ந்துருக்காரு, அமைச்சர் உட்கார்ந்துருக்காரு, நகராட்சி துணைத் தலைவர் உட்கார்ந்துருக்கிறாரு. ஆனால் நகராட்சி தலைவர் நின்றுட்டு இருக்காரு. நான் கேட்கின்றேன், இதுக்கு பேர் தான் சமூக நீதியா? இதெல்லாம் செய்யறது யாருன்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் தான் சகோதரி, பொறுப்பாளர்கள் தான். ஆக சாதியையும் சமத்த மதத்தையும் சனாதனத்தையும் தூக்கி பிடிப்பது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே இந்த மட்டி பட்டியலின மக்கள் படுகின்ற கொடுமைகள் இருக்கிறது கொஞ்சம் நெஞ்சில்லை சகோதரி, கொஞ்சம் நெஞ்சமில்லை. தினம் தினம் பல கொடுமைகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே பட்டியலின மக்கள் எதிரான ஆட்சி என்று கூறிக்கொண்டு இந்த சமத்துவம் மலரட்டும் மலரட்டும் என்று கேட்டுக்கொண்டு.
வெடிதான் வெடிதான் அது. அனைவரும் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பயப்பட வேண்டாம், அது வெடிதான். அனைவரும் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது வெடி
சரி, ஹலோ. ஆ, அப்படியே உக்கா உட்காரு, உட்காருங்கண்ணே. சும்மா வெடி அந்த பூந்தொட்டி வச்சு விட்டாங்க போல, உட்காருங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அடுத்ததாக தென்னிந்திய ஃபார்வர்ட் அடுத்ததாக தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் மாண்புமிகு திரு கே சி திருமாறன்ஜி அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற.